பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ராத்திரி என்ன அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வேறு லெவலில் மாயாஜலமாக இருந்துச்சு. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. சித்தார்த் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பொம்மி வந்து நம்ம ராணியை வந்து எழுப்பி விட்றாங்க. என்ன ஏது மீன் ஏன் இவ்வளோ வேகமாக வந்து நீந்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக் எடுத்து பார்க்குறாங்க. என்னமோ பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியுதே, அதுவும் இப்பயே வரப்போகுதுன்னு சொல்கிறாங்களே, நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு ராணி மாட்டுக்கும் சித்தார்த்தை வந்து எந்திரிக்காமல் நம்ம மாட்டுக்கும் இந்த ரூமை விட்டு போகணுன்னு சொல்லிட்டு சித்தார்த் எப்படியோ சேஃபாக இருக்காப்புல, வேறு யார் எப்படி இருக்கான்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து தாத்தாவையும் பாட்டியும் பார்க்கலான்னு சொல்லிட்டு கீழே வந்து வராங்க. வந்து பார்த்தா அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும் வந்து நிம்மதியாக தூங்கிட்டு இருக்காங்க. சத்தமே போடாமல் கதவை வந்து தாப்பா போட்டுட்டு நம்ம சித்தப்பாவும் மலர்வழி சித்தியும் இருக்காங்களான்னு சொல்லிட்டு வேக வேகமாக போய் பார்க்குறாங்க. பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் வந்து கதவை திறந்து பார்க்குறப்ப அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. சரி இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது கரெக்டாக வந்து சரி தமனா இருக்காளான்னு சொல்லி பார்க்கலான்னு போகிறப்ப தமனா தான் அந்த இடத்துல வந்து மந்திரம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ரெண்டு தமனா முதல்ல வந்து அவங்க மந்திர சக்தி மூலியமாக காட்டுறாங்க. ஒரு தமனா வந்து தூங்குற மாதிரியும் இன்னொரு தமனா வந்து அப்படியே வந்து ஜார்ஜியா மாதிரி வந்து கத்திக்கிட்டு அந்த மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஜார்ஜியா வந்து தெரியவே இல்லை நம்ம ராணிக்கு. கதவு திறந்து பார்த்தா தமனாவும் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கா. வேறு யாருக்குடா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கதவை வந்து சாத்திடுறாங்க நம்ம ராணி. அப்பன்னு பார்த்து தமனா ரூம் வாசலில் நின்று தான் ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு இருக்காங்க. மலர்வழி சித்திலேருந்து யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, யாருக்கு என்னவா இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே ஜார்ஜியா வந்து அவங்க சக்தி மூலியமாக வந்து கதவை வந்து திறக்கிறாங்க. ராணி இங்கே தான் இருக்காங்கன்னு தெரிஞ்சவரும் வந்து அவங்க கை வந்து அப்படியே நீளமாகி பெருசாகிட்டே போகுது. ராணி கிட்ட வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நீ கண்டிப்பாக வந்து மாட்டுவேங்கிற மாதிரி ஜார்ஜியா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவங்க முன்னாடி வந்து சக்தி வலையும் வந்து இருக்கு போல இருக்கு. அந்த விஷயத்தில் வந்து கை போட்டோன்னே திருப்பி அவங்கக்கிட்டே வந்து ரிட்டர்ன் வந்து அடிக்குது. நீ வந்து சக்தி வந்து வச்சிருக்கலாம், ஆனால் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு திருப்பி மாயாஜாலமாக வந்து ஒரு பந்து போல் வந்து ராணியை பக்கத்தில் வந்து அனுப்பிச்சி விட்றாங்க வேகமாக. அது அந்த ஷீல்டு மாதிரி இருக்குது. அதில் பட்டோன்னே திருப்பி ரிட்டர்ன் ஆகி வந்து ஜார்ஜியா மேலேயே வந்து அடிக்குது. இவங்களே வந்து திணற ஆரம்பிச்சிடுறாங்க. சித்தார்த் வந்து மாலை போட்டிருக்கேன், அதுதானே உனக்கு பாதுகாப்பாக இருக்குது, நான் உன்னை சும்மா விட மாட்டேன், என் சக்தியெல்லாம் இங்கே இருந்தும் கூட பிரயோஜனம் இல்லாமல் இருக்கே அப்படின்னு சொல்லி தான் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. தர்ஷினி வந்து கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லிட்டு முடிவில் வந்து இருக்காங்க போல இருக்கு. அந்த இடத்துல ஜார்ஜியா அப்பன்னு பார்த்து அவங்க மாட்டை வாசலில் வந்து நடந்து போய்கிட்டே இருக்காங்க. மொட்டை மாடிக்கு போய் பார்த்தா என்ன ஏதுன்னு தகவல் கொஞ்சமாவது தெரியும்னு சொல்லிட்டு ராணி மாட்டுக்கு மொட்டை மாடியிலேருந்து சுற்றி சுற்றி பார்த்தோன்னா கீழே குமிச்சு பார்க்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல வந்து தர்ஷினி வந்து மூவ் ஆகிட்டு போய்கிட்டே இருக்காங்க. வந்து நில்லு நில்லுங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம ராணி. இருப்பினும் வந்து அவங்க எதுவுமே பேசாமல் வந்து போகிறத பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்கே, தர்ஷினிக்கு தான் பிரச்சனை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு மாடிப்படியில் வேக வேகமாக கீழே இறங்கி வராங்க. அப்படியே தர்ஷினி வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறப்ப ஒரு பெரிய மரம் இருக்குது. அந்த மரத்துக்கு பக்கத்தில் ஜார்ஜியா வந்து தமனா கெட்டப்பில் வந்து நிற்கிறாங்க.
இங்கே வா தர்ஷினி, இங்கே வார் தர்ஷினிங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்ல சொல்ல வந்து அவங்க அது மாதிரி வந்து தர்ஷினி பக்கத்தில் வந்து நின்னோன்னே, நீ என்ன பண்ணணும்னா நான் சொல்கிறத சரியா, இங்கே மரம் இருக்குது, இங்கே கயிறு இருக்குது, அது மாதிரி பண்ணுனோன்னே அவங்க அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வேக வேகமாக வந்துடுறாங்க நம்ம ராணி. தர்ஷினி வந்து காலை வந்து பிடிக்கிறாங்க. இதை வந்து ஜார்ஜியை வந்து பார்த்துட்றாங்க. ஓ, நீ வந்து தர்ஷினி வந்து காப்பாற்றலான்னு வந்தியா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அவங்க மந்திர சக்தியெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே தான் வந்து செயல்படாது, ஆனால் நீ எப்போ வெளியில் வந்துட்டியோ எனக்கு ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்லி மாயாஜாலம் மூலியமாக வந்து ராணியை வந்து அப்படியே வந்து கை தலை கட்டி வைக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து என்னடா இது இப்படியெல்லாம் பிரச்சனை வருதேன்னு சொல்லிட்டு வரப்போ வந்து ஒரு பாட்டிலில் தண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க போல இருக்குது. அந்த பாட்டில் மூடியை வந்து திறக்கிறாங்க. அது மந்திர சக்தி உள்ள தண்ணி போல். அதை வந்து இந்த கயிற்றுல வந்து தெளிச்சோன்னே இந்த கயிறு வந்து லூஸ் ஆகிடுது. தர்ஷினி மேலே தெளிக்கிறாங்க. உடனே வந்து தர்ஷினி வந்து கீழே இறங்கி அப்படியே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. தர்ஷினி வேணா நீ காப்பாற்றலாம், இப்போ தர்ஷினி மூலியமாகவே வந்து உனக்கு நான் ஆப்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து தர்ஷினி நீ எப்போ என்ன பண்ணுறேன்னா ராணியை வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கன்னொன்னே ராணியை வந்து பிடிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து அந்த மாயாஜால உள்ள தண்ணி எடுத்து தர்ஷினி மேலே வந்து தெளிச்சோன்னே உடனே வந்து அவங்க கிட்ட இருக்கிற தர்ஷினி கிட்ட ஒரு சக்தி இருந்துச்சு போல இருக்குது. அது அப்படியே வந்து ஜார்ஜியா மேலே வந்து அடிக்குது. என்னடா அது, இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கீங்க, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த தண்ணி எடுத்து இவங்க சுற்றி வந்து தெளிச்சோன்னே ஜார்ஜியா மேலேயும் வந்து பட்டோன்னே அந்த இடத்த விட்டு அப்படியே வந்து காணாம போயிடுறாங்க. ச்சே, இப்படி ஆகும்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஜார்ஜியா வீட்டில் வந்து வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. என்னாச்சுங்கிற மாதிரி சாவித்திரி கேங்கிட்ட கேட்டோன்னே தர்ஷினி வந்து பத்திரமா அமுச்சு வைக்கலாம் தான் பார்த்தேன், ஆனால் நான் வந்து தோற்று போயிட்டேன், அங்கே ராணி வந்துட்டா, என்னம்மா எப்போ பார்த்தாலும் இப்படியே நடந்துக்கிட்டே இருக்குது, இந்த வாட்டி என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அடுத்த வாட்டி என்னோடய திட்டத்தை மட்டும் பாருங்கள், எப்படி இருந்தாலும் வந்து இந்த பூஜையை நடக்க நான் விடவே மாட்டேங்கிற மாதிரி தான் ஜார்ஜியா வந்து பேசிகிட்டு இருக்காங்க சாவித்திரி கேங்கிட்ட. தர்ஷினி நீ முதல்ல எப்படி வந்த அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே எனக்கு யாரோ ஒருத்தவங்க வந்து தூங்கிட்டு இருக்கிறப்ப ஃபோன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஏதோ சாப்பாடு வந்திருக்கு, நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க, நானும் எதுவும் ஆர்டர் பண்ணலையே, இதானே உங்கள் ஃபோன் நம்பர், உங்கள் பேர் வந்து தர்ஷினி தானே, நீங்கள் தானே இனிப்பு எல்லாத்துல இருந்து இருக்கீங்க, ஆமாம் உங்கள் வீட்டு வாசலில் தான் நிற்கிறேன், அதுவும் டோருக்கு பக்கத்துலன்னொன்னே கீழே இறங்கி வராங்க. வந்தோடனே அப்படியே வந்து ஒருத்தன் ஆட்டோமேட்டிக்காக வந்து மாறிடுறான். மாறினோடனே என் கூட வான்னு சொன்னான், அதுபடி வந்து நான் இங்கே வந்துட்டேன் போல். அதுக்கப்புறம் எனக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியல, உங்களுக்கு எப்படி இந்த மாயாஜாலம் தண்ணி கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து உன் பின்னாடியே வந்து வந்துக்கிட்டே இருந்தேனா அப்பன்னு பார்த்து ஒரு பாயை வந்து பார்த்தேன். நீ ஏம்மா இந்த இடத்துக்கு வந்துக்கிட்டு இருக்க, இந்த இடத்துக்குலாம் நீ வராதம்மா போம்மா அப்படின்னு சொன்னேன். நான் வந்து என் ஹஸ்பண்டோட தங்கச்சியை வந்து காப்பாற்றணும், நீ போனேன்னா அங்கே உனக்கும் பிரச்சனையாயிடும், இது வந்து என்ன விஷயம்னு எனக்கு நல்லாவே தெரியுதுங்கிற மாதிரி சொன்னேன். நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுதுயா, ஆனால் நான் போய் தானே ஆகணும், தர்ஷினியெல்லாம் விட்டு கொடுக்க முடியாதே அப்படின்னு சொன்னேன்.
நான் வந்து எத்தனையோ வாட்டி சொன்னோமா, ஆனால் அவர் கேட்கவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருக்கிற மாயாஜாலம் தண்ணியை வந்து கொடுத்தாரு. இந்த தண்ணி ரொம்ப அற்புதமான தண்ணிமா, சரியா? இந்த தண்ணி வந்து உனக்கு எப்போ பிரச்சனை வருதோ அந்த இடத்துல வந்து தெளி, உன்னை விட்டு எந்த விதமான சக்தியாக இருந்தாலும் அது அந்த இடத்த விட்டு ஓடி போயிடும் அப்படின்னு அவர் சொன்னார். அதனால தான் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம ரெண்டு பேரும் இப்போ பத்திரமா இருக்கோம். கடவுள்னு ஒருத்தர் இருக்கார், யார் மூலியமாவது நம்மளை வந்து காப்பாற்ற வந்து ஆளை வந்து அமுச்சு வச்சுருவாங்கங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க நம்ம ராணி. ஒரு பக்கம் சாவித்திரி கேங்கை வந்து காட்டுறாங்க. இப்போ நீங்கள் அடுத்து என்ன திட்டம் போட்டிருக்கீங்க? நான் இப்போ அடுத்தது வந்து தர்ஷினி கிட்டலாம் போகவே முடியாது, தர்ஷினி வந்து காப்பாற்றியாச்சு, ராணியோட முழு மந்திர சக்தியும் வந்து அந்த தண்ணி மூலியமாக தர்ஷினிக்கு ராணிக்கு எல்லாருக்கும் கிடச்சிருக்கு. இப்போ தாத்தாவையும் பாட்டியும் தான் நான் பத்திரமா வந்து பார்த்துக்க போகிறேன். நாளைக்கு ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்குள்ளே பாரேன் என்ன நடக்க போகுதுன்னு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடிஞ்சோடனே சித்தார்த் வந்து ரெடி ஆகிட்டு அப்படியே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாலையெல்லாம் சித்தார்த்துக்கு வந்து போட்டாங்கல்ல, அவர் வந்து வந்திருக்காரு. இன்றைக்கி நம்ம பூஜையை வந்து பண்ணணும், அதுவும் இத்தனை மணிக்குள்ளே பண்ணணும், 10 மணிக்குள்ளே. மணி இப்போ வந்து 7:30 மணி. நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்திட்டு போகலான்னு வந்தேன். நான் இப்போ கோயிலுக்கு போயிட்டு நான் வந்துடுவேன் சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே, பூஜைக்கான ஏற்பாடு என்ன வேணான்னு பண்ணுங்க, ஆனால் பூஜை இந்த வீட்டில் வந்து நடக்கவே நடக்காதுன்னு கேவலமாக வந்து ஜார்ஜியா வந்து யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாசாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். இப்போ தாத்தாக்கும் பாட்டிக்கும் தான் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுக்கணும்னு ஜார்ஜியா வந்து முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ 10 மணி ஆகிறதுக்குள்ளே வந்து ஜார்ஜியா வந்து ஏதாவது ஒரு இடத்துல தாத்தாவும் பாட்டியும் வந்து மறைச்சி வைக்க போகிறாங்க. அந்த 10 மணிக்குள்ளே இந்த ஃபங்க்ஷனும் நல்லபடியாக நடக்கணும், தாத்தாவும் பாட்டியும் வந்து கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அவங்க தலைமையில் வந்து இந்த ஃபங்க்ஷனும் வந்து நல்லபடியாக நடக்க போகுது. எப்படி இருந்தாலும் ராணி வந்து இந்த ஃபங்க்ஷனை வந்து கலக்கிடுவாங்க, எல்லா பிரச்சனையும் வந்து தடை இல்லாமல் வந்து தவிடுபடி ஆக்கிடுவாங்க ஜார்ஜியாவோட திட்டத்தை எல்லாத்தையும். ஆனால் எப்படி இது எல்லாத்தையும் அவங்க கண்டுபிடிக்க போகிறாங்க, இந்த ஃபங்க்ஷனை எப்படி நல்லபடியாக நடத்த போகிறாங்க, அதுக்கப்புறமேட்டு ஜார்ஜியா எப்படி வெளியில் வந்து விரட்ட போகிறாங்க தான் அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. வேறு லெவலில் மாயாஜலமாக இருந்துச்சுன்னே.